அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அமாவாசை, மாகள்யஅமாவாசை. அதாவது நான் வீட்டிலேருந்து வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியெல்லாம் பார்த்தேன், ரோட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் குளத்து பக்கம், நம்ம ஆற்றங்கரை ஓரம், அந்தந்த நம்ம த நீர்நிலைகள் இருக்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டங்கள் அங்கங்கே சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. காக்காவுக்கு வரிசையாக அங்கே இங்கே வச்சுட்டு இருந்தாங்க எல்லாரும். என்னடா இதெல்லாம் ரோடு ஃபுல்லாக வரையும் சாப்பாடாக கிடக்குது, எல்லாமே இப்போ இப்போ பலகாரங்களாக கிடக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே கேட்டேன் என்ன அப்படின்ட்டு. இன்றைக்கி படையில் வச்சா முன்னோர்களுக்கு வச்ச மாதிரியா முன்னோர்கள் எல்லாம் வந்து அந்த படையில எடுத்துக்கிட்டு ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் அந்த காக்காவோடைய நிலைமையெல்லாம் யோசித்து பார்த்தேன். ரொம்ப பாவம், பரிதாபத்திற்குரியது. மற்ற நாளில் சாப்பாடு இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு ஒரே நாளில் ஃபுல்லாக உலகத்தில் உள்ள அத்தனை சாப்பாடையும் கொண்டாந்து அங்கே போட்டால் எப்படிடா சாப்பிடும் அது? டேய் என்னடா இது, என்ன கதை உங்களுடைய இது? எவனோ ஒரு கூட்டம் வியாபார தந்திரத்தோட இந்த நாளில் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு சம்பிரதாயம் திருவிழா ச ஒன்று ஒன்று உருவாக்கி வச்சுட்டு இந்த டைமில் இது செய்யுங்க, அந்த டைமில் அது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பொருளாதார நிலை குறையாம பார்த்துக்கிறதுக்கு உருவாக்குன அந்த சடங்குகளை நம்பி வரிசையாக ரோடு ஃபுல்லாக சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்களா? மற்ற நாள்லாம் முன்னோர்கள் எங்கடா போனாங்க, எங்கே இருக்காங்க முன்னோர்கள்? இல்லையா? மற்ற அமாவாசை பௌர்ணமியில் முன்னோர்களே கிடையாதா? இல்லை அன்னைக்கு ஒரே வருஷத்தில் அன்னைக்கு ஒரு நாள் தான் வந்து இந்த பூமிக்கு வராங்களா என்ன? இல்லை என்ன ஒரு நம்பிக்கை உங்களுக்கு? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முன்னோர்கள்னா யார்? நாம இருக்கேன், நான் இருக்கேன். எனக்கு முன்னாடி இருந்தவர்கள் வந்து வாழ்ந்து, அதாவது நல்ல ஒரு இறைநிலையை அடைந்தவர்கள் வந்து எனக்கு முன்னோர்கள், என்னுடைய குல தெய்வம். இப்போ எனக்கு பின்னாடி பிறக்க போகிறவங்களுக்கு வந்து நான் வந்து முன்னோர்கள், நான் அவங்களுக்கு குல தெய்வமாக மாற போகிறேன். அப்போ நான் இந்த இடத்துல உயிரோட இந்த உடல் கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய பின்னாடியோ முன்னாடியோ என்னுடைய முன்னோர்கள் அத்தனை வரிசையில் அத்தனை பேருமே இருக்காங்க. என்னுடைய முன்னோர்கள் அத்தனை பேரும் அங்கே இருக்கிறதால தான் நான் உயிரோட நிற்கிறேன். நான் நிற்கிறேன் அப்படின்னா என்னுடைய முன்னோர்கள் நிற்கிறாங்க. அதன் பிறகு என்னுடைய பின்னாடி வரக்கூடிய அத்தனை வாரிசுகளும் இருக்குது, நாளைய தலைமுறைகள் அத்தனை பேருமே எனக்கு கீழே நிற்காங்க. அப்படி இருக்கிற ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளோட தான் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் ஞாபகப்படுத்திக்கிட்டு அவங்கள நினைவு கூர்ந்து அவங்களுக்கு நம்ம செய்யணும். மற்ற நாளெல்லாம் எங்கே பெருங்கோயில்கள்லையோ எங்கேயோ போயிட்டு ஊரை சுற்றிட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டு கடைசியில் எதுவுமே நடக்காமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எவ்வளோகளையும் சந்திச்சுட்டு பிறகு வருஷத்தில் ஒரு நாள் ஞாபகம் வந்துருச்சு, எவனே ஐயர் சொன்னா, யாரோ ஒருத்தர் புரோ புரோகிதர் சொன்னாருன்னு சொல்லிட்டு காக்காவுக்கு சோறு வைக்கிறீங்களா? இந்த சோத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் காக்காவுக்கு வைக்கலாம்.
ஆமாய்யா,
ஒவ்வொரு நொடி பொழுதும் காக்காக்கு வைக்கலாம்.
உண்மைதான் ஐயா. இதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன். நீங்க சொன்னது சரியா இருக்குய்யா.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் சாப்பிடும்போது ஒரு வேணாம், ஒரு அவ்வளோ சாப்பாடு கூட படையல் போட வேணாம். உங்களை சுற்றி எவ்வளோ ஜீவராசிகள் சுற்றிட்டு இருக்கோம், எறும்பு பூச்சிகள்ன்ட்டு. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தியா, அது எல்லாமே அது எல்லாமே யார்? அதெல்லாம் உன்னை சுற்றி இருக்க அத்தனை ஜீவராசிகளும் யாரு? எல்லாமே நாம தான், நம்ம முன்னோர்கள் தான். இல்லை நாளைக்கு முன்னோர்கள் ஆக போறவங்க. இந்த பூமியில இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுமே நாம தான். அப்படி இருக்கையில என்னைக்கோ ஒரு நாள் விசேஷ நாளில் தான் முன்னோர்கள் வருவாங்க, அவங்களை படையல் போட்டால் ஆசீர்வதிப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நொடி பொழுதும் முன்னோர்கள் உங்களை சுற்றியே இருக்காங்க. நீங்கள் எல்லா நாள்லுமே முன்னோர்களுக்கு படையல் போடலாம், பறவைகளுக்கு சாப்பாடு வைக்கலாம், அதாவது மரங்களுக்கு நீர் ஊற்றலாம். நீங்கள் எல்லாம் இந்த மாதிரியான நல்ல காரியங்கள் செய்யலாம். இயற்கையை பாதுகாக்குகின்ற, இயற்கையை ரசித்து அதை வந்து நல்லபடியாக அதுவும் இங்கே இருக்கின்ற நாம தான் நினைச்சிக்கிட்டு நம்மளுடைய உருவாக நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை சேவைகளுமே நம்மளுடைய முன்னோர்களை வந்து சந்தோஷப்படுத்தும்.
ஐயா.
ஒவ்வொருத்தரும் இறைவனுடைய பிள்ளைகள். ஒவ்வொருத்தரோட பேசுகிற மொழியும் இறை பேசக்கூடிய மொழி, இறைக்கு புரியக்கூடிய மொழி. உங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து இன்னொருத்தர் ஒரு புரோக்கரோ ஒரு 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 பூஜாரியோ இல்லை ஒரு பண்டிதரோ வந்து தான் செஞ்சாதான் அவங்க ஏற்றுப்பாங்கன்னெலாம் ஒரு விதியும் கிடையாது.
கிடையாது.
அவன் நீ அவன் பெத்த புள்ள, நீ நினைச்சிட்டாவே அவன் சந்தோஷப்பட்டுருவான். நினைக்கணும், அவ்வளோதான். என் அப்பா அம்மா ஆத்மா நல்லா இருக்கணும், அவங்க என் பேரை என் வயிற்றுல பிள்ளையா பிறக்கணும், என் பேர பிள்ளையா பிறக்கணும் நினைச்சிட்டாவே வந்து பிறந்துருவாங்க. இதுதான் அவங்க என்னதான் திட்டினாலும் பாருங்க, அந்த வீட்டில் இருக்கிற அந்த கிழவி உன்னை தான் சந்தோஷமா பார்த்துக்கும். உங்க அம்மாவை நீ சோறு போட்டியோ போடலையோ என் புள்ள நல்லா இருக்கட்டும் தான் சொல்லும்.
உண்மைதான் ஐயா, உண்மை உண்மைதான்.
அப்படிதான் நம்ம முன்னோர்கள். அவங்கள நீங்கள் நினைச்சாவே போதும், அவங்களுக்கு பெரிய நீங்கள் படையல் பூஜை பண்ணி நீங்கள் ஐயரை கூட்டம் செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. இதெல்லாம் மயங்காமல் நீங்கள் நீ நீ ரோட்டில் பார்த்த காட்சிகள் எனக்கு அதை பேசணும் என் மனசில் பட்டுது, அதெல்லாம் சொல்கிறேன். ஒவ்வொரு நாள் பொழுதும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் முன்னோர்கள் நினைங்க. எதுவுமே இல்லை, ஒரு நாள் நீங்கள் வீட்டில் வந்து நல்லா விடுமுறையாக வீட்டில் குடும்பத்தோடு எல்லாம் சேர்ந்துருக்கீங்க, அன்றைக்கே நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு படையல் போடுங்க, பேர பிள்ளைங்களை ஆட சொல்லுங்க, தாத்தா மாதிரி நடிக்க சொல்லுங்க, தாத்தா மாதிரி பேச சொல்லுங்க, பாட்டி மாதிரி நடக்க சொல்லுங்க. இதெல்லாம் சேர்ந்து சந்தோஷப்படுங்க. இதெல்லாம் வந்து குடும்பத்தில் இதெல்லாம் சந்தோஷத்தை உண்டாக்கும்.
சொல்லிட்டீங்களே இப்போ.
அதை தவிர்த்துட்டு இந்த இந்த ரோடு ஃபுல்லாக சாப்பாடு போடுறதெல்லாம் விட்டுருங்க. எப்போ வேணாலும் சாப்பாடு வைங்க. காக்கா குருவிகளுக்கு சாப்பாடு வைக்கிறது நல்ல காரியம். அதுக்காக ஒரே நாளில் கொண்டாந்து கொட்டாதீங்க, ஒவ்வொரு நாளும் செய்யுங்கிறதா என்னுடைய கருத்து. எல்லா நாளும் நல்ல நாள் தான். எல்லா நாளும் நீங்கள் முன்னோர்களை வழிபடலாம், அவர்களுக்கு நீங்கள் திதி கொடுக்கலாம், இல்லை அவர்களை நீங்கள் நினைத்து நீங்கள் கும்பிடலாம். இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இது வந்து என்னுடைய கருத்து. மற்றபடி உங்களுக்கு அது மன கஷ்டமாகுது, என்னுடைய கருத்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். அதுக்காக ஒன்றும் உங்களை நீங்கள் கட்டாயம் இப்படி செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் எப்படியோ போங்கங்கிறது நான் சொல்கிற சொல்ல வரல. இப்படி போனால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய இது.
நீங்க சொல்.